ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்தியெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி சில நண்பர்களை வந்து கேட்டாங்க, நாங்கள் சவுதி அரேபியாவிலேருந்து எவ்வளோ பணம் வந்து கொண்டு போகலாம் இந்தியன் மணி அப்படின்றத கேட்டாங்க. இந்தியன் மணியை வந்து நீங்கள் கொண்டு போகணுன்னா 25,000க்கு மேலே வந்து கொண்டு போகக்கூடாது இந்தியன் ரூபாயை. அதே நீங்கள் வந்து சவுதி ரியால் வந்து கொண்டு போகணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 18,000 சவுதி ரியால் வரையும் நீங்கள் வந்து கொண்டு போகலாம். அதாவது அமெரிக்கன் டாலரு 5,000 டாலருக்கு மிகாமல் இருக்க வேண்டும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதனால நீங்கள் 18,000 சவுதி ரியால் வரையும் கொண்டு போகிறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது. அதற்கு மேலே நீங்கள் அமௌண்ட்டெல்லாம் கொண்டு போனீங்கன்னா அது இந்தியன் கஸ்டம்ஸ்ட்டை வந்து நீங்கள் டிக்ளேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்தியாவிலேருந்தும் 25,000க்கு மேலே வந்து பணம்லாம் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக நீங்கள் எந்த நாட்டில் வேலை செஞ்சாலும் சரி, அந்த நாட்டில் இருக்கும் பொழுதே நீங்கள் வந்து ஊருக்கு பணம் அனுப்புறது அந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுறது தான் நல்லது. மற்றபடி ஊருக்கு போனதுக்கப்புறம் பணம் அனுப்பலான்னா அங்கே அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் ரேட்லாம் வந்து கிடைக்காது, கம்மியாக தான் வந்து கிடைக்கும். அதனால் இருக்கிற நாட்டில் இருந்தே நீங்கள் பணத்தை ஊருக்கு வந்து சேஃபாக அண்ட் செக்யூர்டாக வந்து அனுப்புறது தான் ஒரு சிறந்த முறையாக இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சவுதி அரேபியாவில் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக அதாவது போலி சான்றிதழை வந்து வைத்திருந்து ரெடி பண்ணி அதன் மூலமாக வந்து வேலை பெற்ற ஒருவர் வந்து பார்த்திங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்கிறாரு அப்படின்ற ஒரு தகவல். அதாவது இந்த மாதிரி வந்து போலி சான்றிதழை வச்சு பிடிபட்டாலோ இல்லைன்னா போலியான பாஸ்போர்ட்டுக்கு வந்து சவுதி அரேபியாவுக்கு வர முயன்றாலோ கண்டிப்பாக வந்து சவுதி அரேபியா வந்து கைது செய்வாங்க. அடுத்து நிரந்தரமாகவே சவுதி அரேபியாவுக்கு வருவதற்கு வந்து தடை விதிப்பாங்க. சவுதி அரேபியாவில் வந்து குற்றம் போன்ற செயல்களில் வந்து ஈடுபட்டு சவுதி அரேபியாவிலேருந்து வெளியேற்றப்பட்டால் திரும்ப சவுதி அரேபியாவிற்கு வருவதற்கு நிரந்தரமாக தடை விதிக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து தெரிஞ்சுக்குங்க. சவுதி அரேபியாவுடைய வானிலை ஆய்வு மையம் தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, சவுதி அரேபியாவில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வரை அதாவது பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவது வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வரை அந்த தகவல்களை வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக சவுதி அரேபியாவில் வந்து வேலை செய்யும் அனைத்து நண்பர்களுக்கும் இந்த அப்சர் வலைதளம் வந்து ரொம்ப சேவைகள்லாம் வழங்கி வருகிறது. இப்போ ஒரு அப்டேட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அப்சர் மற்றும் முக்கியம் வந்து மேலும் பல்வேறு சேவைகளை வந்து அவங்க வந்து வழங்க இருக்கிறாங்க. அதாவது இக்காமா மற்றும் வெளிநாடுகளுடைய பாஸ்போர்ட்டு, மேலும் விசா சம்மந்தப்பட்ட தகவல்களில் வந்து நிறைய சேவைகளை வந்து அவங்க வழங்க இருக்கிறதாக வந்து ரீசெண்டாக அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மேலும் சவுதி அரேபியாவில் பல்வேறு வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் வந்து சவுதி அரேபியாவில் வந்து முதலீடு செய்வதற்கு வந்து தயாராக இருக்காங்க. இதனால் சவுதி அரேபியாவில் வந்து அதிகமான வேலைவாய்ப்புகள் வந்து உருவாகும் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு வந்து நிலவுகிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சவுதி அரேபியாவிலேருந்து இந்தியாவுக்கு வந்து எவ்வளோ தங்கம் வந்து கொண்டு போகலாம். பொதுவாகவே நீங்கள் வெளிநாடுகளிலிருந்து இப்போ இந்தியாவுக்கு தங்கம் வந்து வாங்கிட்டு போகணுன்னு விருப்பப்படுறவங்க, அதாவது ஹேண்ட் லக்கேஜில் நீங்கள் கையில் கொண்டு போகிற லக்கேஜில் கொண்டு போங்க. மற்றபடி செக்இன் லக்கேஜில் பெரிய லக்கேஜெலாம் வந்து கொண்டு போகாதீங்க. தங்கத்தை வந்து மறைத்து வைத்து நோக்கில் வந்து யாரும் வந்து கொண்டு செல்லக்கூடாது. அது வந்து உங்களுக்கு தான் பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தும். அதாவது நீங்கள் தங்கம் வந்து வாங்கிட்டு போகிறவங்க வந்து செயின் மாதிரி வாங்கிட்டு போங்க. செயின், ரிங்கு அந்த மாதிரி அணிந்து செல்வது தான் நல்லது. மற்றபடி நீங்கள் தங்க கட்டியாவோ தங்க காயின் தங்க பஸ்மாவோ நீங்கள் இட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வரி சலுகைகள்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க. அதற்கு கண்டிப்பாக வந்து வரி செலுத்தணும். நீங்கள் குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே வெளிநாட்டில் வந்து இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வரி சலுகைகள் வந்து உண்டு. எப்படினாலும் நீங்கள் செயின் மெத்தடில் வந்து போட்டு போங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வரி செலுத்தாமல் வந்து ஒரு குறிப்பிட்ட நகைகளுக்கு நீங்கள் வரி செலுத்த வந்து தேவை இருக்காது அப்படின்ற தகவலை வந்து தெரிஞ்சுக்கோங்க. தயவுசெய்து அதாவது அறிமுகம் இல்லாத நபர்கள் வந்து உங்ககிட்ட வந்து தங்க நகைகளை வந்து கொடுத்து ஊருக்கு வந்து கொண்டு போங்க, அங்கே எங்கள் உறவினர்கள் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கொண்டு சேர்த்துருங்க, உங்களுக்கு ஒரு கமிஷன் தரோம் அப்படின்னு வந்து யாராவது உங்களை அணுகினால் தயவுசெய்து அதை ஏற்றுக்கிறாதீங்க. அது உங்களுக்கு தான் வந்து பிரச்சனைகளை ஏற்படுவதற்கு வந்து வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.